டாலர் ஆட்டம் க்ளோஸ், இனி தங்கம் தான் ஒரே வழி! Rich Dad Poor Dad ஆசிரியர் மிகப்பெரிய எச்சரிக்கை. உலக பொருளாதாரம் இப்போது மாறி வரும் சூழலில் இது தொடர்பாக Rich Dad Poor Dad ஆசிரியர் ராபர்ட் கியோசாகி முக்கிய எச்சரிக்கையை கொடுத்துள்ளார். அமெரிக்க டாலருக்கு குட் பை சொல்ல வேண்டிய நேரம் வந்துவிட்டதாக கூறிய கியோசாகி, இந்த நேரத்தில் தங்கம் மற்றும் வெள்ளி மட்டுமே பொதுமக்களை காப்பாற்றும் என்றும் தெரிவித்துள்ளார். சர்வதேச அளவில் மிக அதிக அளவில் விற்பனையான பொருளாதார புத்தகங்களில் ஒன்று Rich Dad Poor Dad. இந்த புத்தகத்தின் ஆசிரியரும் அமெரிக்க முதலீட்டாளருமான ராபர்ட் கியோசாகி சில முக்கிய கருத்துக்களை கூறியிருக்கிறார். அதாவது, அமெரிக்க டாலர் தனது மதிப்பை இழந்து வருவதாக கூறிய கியோசாகி, இதனால் கிரிப்டோ கரன்சி மற்றும் தங்கம், வெள்ளி போன்ற உலோகங்களில் முதலீடு செய்யுமாறு வலியுறுத்தினார். பிரிக்ஸ் நாடுகள் புதிய நாணயத்தை அறிவித்துள்ளதாக குறிப்பிட்ட அவர், இதனால் பணவீக்கம் வேகமாக உயரலாம் என்றும் தெரிவித்துள்ளார். சமீபத்தில் ரஷ்ய அதிபர் புட்டின் இந்தியாவுக்கு வந்திருந்தார். பிரதமர் மோடியை சந்தித்தும் பல்வேறு விவகாரங்கள் குறித்தும் ஆலோசனை நடத்தியிருந்தார். இந்த நேரத்தில் கியோசாகி கூறியுள்ள இந்த கருத்துக்கள் முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. இது தொடர்பாக அவர் தனது ட்விட்டரில், பிரிக்ஸ், பிரேசில், ரஷ்யா, இந்தியா, சீனா, தென்னாப்பிரிக்கா ஆகியவை யூனிட் என்ற தங்க ஆதரவுடைய கரன்சியை அறிவிக்கின்றன. அமெரிக்க டாலருக்கு குட் பை, தயாராக இருங்கள், விழித்திருங்கள். இது தொடர்பாக வரும் தகவல்களை தொடர்ந்து கவனியுங்கள். தவறான முடிவை எடுத்து நஷ்டமடையாதீர்கள்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள METRO TN NEWS சேனலை பின்தொடருங்கள்.